தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து சார்பில் கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் கலைஞர் கனவு இல்லம் பயனாளிகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்பவர்களுக்கு வீடு கட்ட அனுமதி வழங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்ற கிராம மக்கள் கோரிக்கை. இப்பொழுது பஞ்சாயத்து தலைவர் சரவணன் ரவுடிசம் செய்கிறார்களா என கேள்வி எழுப்பியதால் இரு தரப்பினருக்கு வாக்குவாதம். தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து சபை சார்பில் கிராம சபை கூட்டம் இன்று திமுகவைச் சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கியவுடன் கூட்டத்தில் கலைஞர் கனவு இல்ல பயனாளிகள் தேர்வு பணிகள் நடைபெற்று வருகின்றது. மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில் ஏராளமானோர் அரசு புறம்போக்கு நிலத்தில் குடியிருந்து வருவதால் அவர்கள் பட்டா இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். ஆகையினால் அரசு புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்பவர்கள் இந்த கனவு இல்லத்தில் இணைந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிய பின்பு தேர்வு பணியை நடத்த வேண்டும் என வழக்கறிஞர் மாடசாமி கோரிக்கை வைத்தார். தொடர்ந்து பஞ்சாயத்து பகுதியில் துப்புரவு பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு நேர அளவீடு மற்றும் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்றனர். அப்பொழுது பாதிக்கப்படும் துப்புரவு பணியாளர்கள் மனுவாக என்னிடம் அளித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் பஞ்சாயத்து தலைவர் மனுக்களை பெற்றார். கூட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது ஏன் மனுக்களை பெறுகிறீர்கள் என மக்கள் கேள்வி எழுப்ப ஏன் ரவுடிகள் போல் செயல்படுகின்றனர் தலைவர் கேட்டதால் இரு தரப்பினருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து இந்த கிராம சபை கூட்டத்தை தாங்கள் புறக்கணிப்பதாக வழக்கறிஞர் மாடசாமி தெரிவித்து அங்கிருந்து வெளியேற்றினார்.
ரசீது அப்படின்னா என்ன சார் அர்த்தம்?
இடத்த பட்டா லேண்ட் வாங்கினாச்சுன்னா தீரக்கூடாது. இதான் மேட்டர். இப்ப நான் வந்து இடம் வச்சிருக்கேன், எம்டி லேண்டு.
இப்போ நீங்க நான் எல்லாத்தையும் நீங்க வந்து இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண தான் வந்திருக்கு. அதுக்காக 5 நிமிஷத்துல முடிக்க முடியாது. 5 மணி வரைக்கும் உட்காருங்க. இதை எதுக்கு பாருங்க.
ஒன்றும் பிரச்சனை, நான் 10 நிமிஷம் எந்திக்கணும்.
ஆமா, அது நீங்க அது வர முடியாது. வாடகை வீட்டில் குடியிருக்க வேண்டும். முதல் வாடகை நீங்க இல்ல இந்த
பார்த்தாச்சுன்னா இடத்தையும் வாங்கி வீடையும் கட்டி கொடுக்குறீங்களா?
ஆமா, அதுதானே இப்ப கனவு எங்க நிறைவேறும்? கனவு எங்க நிறைவேறும் ஐயா?
இது கிராம சபையில கூட்டத்துல விவாதிக்க வேண்டிய மேட்டர் தான் பேசணும் தவிர்த்து நீங்க வந்து சட்டசபையில விவாதிக்க வேண்டிய கதை என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆஹா, நீங்க வந்து இப்ப என்ன கனவு திட்டத்துக்கு பண்றீங்களா?
பேரே தப்புங்க.
கனவு திட்டத்துல எத்தனை பயனாளிகள் லிஸ்ட வந்து நீங்க எப்படி இல்லாம எப்படி தயார் பண்ணுவீங்க?
அதாவது இப்ப 2707 மனு வந்திருக்கு.
ஏற்கனவே உள்ளவங்களுக்கு நீங்க வந்து அது மத்திய அரசு வீடு கட்டி கொடுத்துட்டு, ஏற்கனவே பட்டா கொடுத்தவங்களுக்கு மத்திய அரசு வீடு கட்டி கொடுத்துட்டு இப்ப எதுவும் கட்டி கொடுப்பீங்க?
கவர்மெண்ட்ல வந்து நான் சொல்றேன், கவர்மெண்ட் வந்து 2707 மனு வந்து தந்திருக்காங்க, கணக்கு எடுத்திருக்காங்க. யார் எல்லாம் கூட வீட்டா இருக்கா, யார் வாடகை வீட்டா இருக்கான்னு சொல்லி கணக்கு எடுத்திருக்காங்க.
அப்ப இது கண் துடைப்புக்கான கூட்டமா?
நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து என்னன்னா இதுல வந்து மனு வாங்குறாங்க, திரும்ப அரசாங்கம் வந்து பரிசீலிக்கும்.
இல்ல இல்ல தலைவர் அவர்களே, நான் வந்து இந்த கிராம சபை கூட்டத்தை மதிக்கிறேன்.
புறம்போக்கு கொடுக்கவே வேண்டாமான்னு பரிசீலிக்கும். நீங்க வந்து
2077 மனுக்கள் நீங்க எடுத்து வாங்கி வச்சுக்கிட்டு தான் அப்ப எங்க கண் துடைப்புக்காக கூட்டிருக்கீங்களா?
மனுக்கள் வாங்குறது தப்பு கிடையாது, தப்பு கிடையாது, தப்பா தப்பு இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, மனுக்கள் நீங்க வாங்க 1000, நீங்க தான் மனுக்கள் போன தடவை இருந்து வாங்கிட்டு தானே இருக்கீங்க.
வாங்குறதுனா அப்புறம் முறை, அப்புறம் நீங்க தப்பா சொல்லக்கூடாதுல்ல. மனுக்கள் வாங்காம எந்த பிரச்சனைக்கும் முடிவு வராது.
முடிவு இல்லையே,
நல்லா புரிஞ்சுக்கணும்.
மனுக்கள் முடிவே இல்லாம தானே இருக்குது. அதானே எங்களுக்கு பிரச்சனை.
நீங்க ஒரு விஷயத்தை கிராம சபையில கொடுத்த மனுக்களை வந்து நாங்க அனுப்பி பரிசீலனை இருக்கு.
சரி சரி, இல்ல இல்ல, கிராம சபை மனுக்கள் வந்து பட்டா மனுக்கள் என்ன இது ஆட்சியில நீங்க பட்டா எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்துருப்பீங்க?
நீங்க வந்து எங்களுக்கு முடிவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் பட்டா வரல?
இல்ல இல்ல, அந்த பட்டா வாங்குனதுல அப்பதான் நீ வாங்கி கொடுக்க முடியும், இடமே வாங்கி கொடுக்க முடியும்.
நீங்க ஏன்
நீங்க வந்து இப்ப அப்ப எங்க கிராமம் வந்து இதுல தகுதியில வராது. எங்க கிராமத்துல எல்லாருமே வந்து ஒரு பட்டா இருக்கிறவன் வீடு கட்டிட்டான், பட்டா இல்லாதவன் அந்த புறம்போ கிடக்குல இருக்கான். நீங்க அப்பதான் நீங்க வந்திருக்கணும் பட்டா.
என்ன பட்டா கொடுத்துட்டு நீங்க அந்த வீடை கொடுங்கண்ணா. அதெல்லாம் வேண்டாம், வீடு கொடுக்க கூடாது மாப்பிள்ளை
அப்படி செய்யுங்க,
செய்ய முடியாது.
பஞ்சாயத்துல.
பட்டா கொடுக்க
அப்படி செய்யுங்க.
என்ன நீங்க பட்டா கொடுத்துட்டு வீடை கொடுங்கண்ணா, அதெல்லாம் கொடுக்க கூடாது வீடு.
இங்க பாருங்க ஐயா, இல்ல நான் என்ன நீங்க சொல்லுங்க,
அரசு வேலை பார்க்க கூடாது, கவர்மெண்ட் செய்யணும், அதை மதிச்சு ஆகணும்னு.
நீ நான் இல்ல நீங்க நான் எல்லாமே சட்டத்தை மதிக்கிற ஆள் தான். We are law abide people தான். அது நீங்க வந்து நீங்க சட்டத்தை மதிக்கணும்னு சொல்ல முடியாது. நாங்க எல்லாத்துக்கும் மதிக்கும். எங்களுக்கு பட்டா கேக்குறீங்க, பட்டா கொடுங்க, பட்டா கொடுத்துட்டு வீட்டை பரிசீலனை பண்ணுங்க.
பட்டா கொடுத்துட்டு அப்புறம் நீங்க வீடு கொடுங்கண்ணா. அப்படின்னா நீங்க பரிசீலிக்க கூடாது. மாப்பிள்ளை பஞ்சாயத்துக்கு வீடு கொடுக்க கூடாது.
அப்படி செய்ய முடியாது, அப்படி செய்ய முடியாது.
பட்டா கொடுத்துட்டு அப்புறம் வீடு கொடுங்கண்ணா.
அதான் தகுதியின் அடிப்படையில்
அப்படி செய்ய முடியாது.
அப்படி அப்படி செய்ய முடியாதுல்ல.
எல்லாமே வீடு கட்டிட்டானே பட்டா இருக்கிறவங்க.
வந்து
இல்ல அப்படி செய்ய முடியவில்லை எப்படின்னா சொல்லுங்க. அப்படி செய்ய முடியாதுன்னு சொன்னா இந்த கூட்டமே தேவையில்லை.
அப்படி சொல்லுங்க, செய்ய முடியாதுன்னு சொல்லாங்க.
ஏன்னா நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு 10 பேர் கரெக்டா உண்மையா தகுதியானவன் இருப்பான்.
என்ன புரியணும்?
அந்த 10 பேர் பாதிக்கப்படுவானா இல்லையா?
இல்ல இல்ல ஒட்டுமொத்தமா சொல்லல, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறதா கனவு திட்டத்தினுடைய இது நோக்கம்.
நீங்க ஒட்டு மொத்தம் ஒரு ஆள் சொன்னதுனால
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்.
கனவு இல்லைங்கிற பேர் தான்.
இல்ல எனக்கு இப்ப இல்லை, நான் வீடு இருக்கு எனக்கு இல்ல, நான் மற்ற நபர்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன்.
தகுதியின் அடிப்படையில்
அதுக்காக நீங்க இல்லாத ஆளுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்க தகுதி வந்து தலைவரை, தகுதியை ஒருவர் வந்து இவருக்கு தகுதியை உருவாக்கி கொடுக்கணும்.
அடிப்படையில தானே செய்ய முடியும்.
அதை யாருன்னா அரசு தான் அந்த வேலையை செய்யணும். இவங்களுக்கு பட்டா இல்ல, இவங்க இருக்கிறது ஓட்டு வீட்டுல இருக்காங்க.
சரி சரி, இன்னொன்னு வேணா செஞ்சிருமா?
எப்படி நீங்க இவங்க எப்படி தேர்வு செய்வீங்க?
நல்லா கேட்டுக்கணும் எல்லாரும். நான் தீர்மானம் போட ரெடி.
போடுங்க
பட்டா வந்த பிறகுதான் இந்த ஊராட்சிக்கு வந்து இலவச வீடு வேணும்னு சொல்லி நான் தீர்மானத்தை போட்டுருவேன். நல்லா கேட்டுக்கோ. நான் இப்ப எழுத ரெடியா இருக்கேன். பாத்துக்கோ.
போடுங்க.
அப்புறம் எனக்கு தகுதி இருக்கு, எனக்கு தராம போயிட்டீங்கன்னு கேட்க கூடாது.
வேற கேப்பால ஏ இருக்கிற கேப்பால
இப்படி கேட்டுக்கணும். ஏன்னா நான் இப்ப போட நான் ரெடியா இருக்கேன். ஆமா, பட்டா 2500 எத்தனை பட்டா? 8000 நீங்களா?
8000 பட்டா இருக்கு.
8000 பட்டாக்கு வந்த பிறகு அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி நான் தீர்மானத்தை போட்டுருவேன்.
ஐயா இருக்கிற ஆளுக்கு
நான் ரெடியா இருக்கேங்க. நான் வந்து கூட்டத்தை மதிக்க ரைட் ஓகே.
பட்டாவுக்கு ஏற்பாடு பண்ணுதாங்காட்டு சொல்லுங்க.
அதான் இல்ல அவர் அப்படிதான் சொல்லுதாரு.
அதுக்காக பட்டா வந்த பின்பு
வந்த பின்ன என்னைக்கு வரும்?
கனவு இல்ல
30 வருஷமா பட்டா என்னைக்கு வரும்?
வார இருக்கிறாங்க, வாங்கிட்டு போவான், அந்த கிடக்கல போடுங்க, அவ்வளவுதான் நடக்கும்.
ஆமா, பட்டா என்னைக்கு வந்து 8000 பேர் வீடு கொடுப்பீங்க நீங்க சொல்லுங்க.
புரிஞ்சுக்கணும்.
நான் ஒட்டு மொத்தமா இது பண்ணி இந்த கிராமத்துக்கு பட்டா கொடுத்துட்டு நான் ஸ்டே வாங்கிட்டு போனது அரசினுடைய இதுன்னு சொல்லட்டும்.
கிராம சபை தலைவரா இருந்து நீங்க கோர்ட்டு போங்க போகாதீங்கன்னு நாங்க சொல்ல முடியாது.
நான் ஒரு லிட்டிகேஷன் கூட போடுறேன். அது நீங்க சொல்ல முடியாது.
அதை நீங்க போங்க, சட்டத்தானுங்க, நாங்க ஒன்றும் அதில் மறுக்க மாட்டோம்.
நாங்க சட்டப்படியான இது பண்ணுவோம்.
ஆனா தகுதியின் அடிப்படையில வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லுது, தேர்ந்தெடுத்து கொடுங்க. நான் என்ன சொல்றேன், அப்படி நான் எடுக்க மாட்டேன். நான் தகுதியின் அடிப்படையில் முடிவு பண்றதுக்கு நான் வந்து மக்கள் பிரதிநிதி. மாடசாமி கொடுக்கலாம், அந்த குப்புசாமி கொடுக்கலாம், நான் சொல்ல மாட்டேன். ஆனா நான் எல்லாம் இந்த அம்மா மனு கொடுக்காங்களா, அரசு ஊழியராக இருந்தாலும் நான் தீர்மானத்தில் நிறைவேற்றுவேன். திரும்ப பிடிஓ வந்து கணக்கெடுத்து
சார் அது நீங்க அரசு ஊழியரா இருந்தாலும் தீர்மானத்தை ஏமா இருங்கம்மா, உங்களுக்காக தானம்மா பேசுறேம்மா, பேசுங்கம்மா பேசுங்கம்மா.
ரைட். அந்த அம்மா பேசுறியம்மா, அவர் இருக்கட்டு. ஏம்மா பாப்போம், என் மூஞ்ச பாருங்க.
அரசு ஊழியருக்காக நீ நிறைவேற்றினா அது வந்து செல்லாதானே, இன்வேலிட் தானே.
அரசு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நீங்க தெரிஞ்சிருந்தும் நான் 400 மனுக்கள் வாங்கணும், 300 மனு நிராகரிக்கப்படுதுன்னா அரசு ஊழியர் 300 பேர் நிராகரிச்சுட்டு 10 பேர் போடுறதுக்கா நீங்க என்ன நீங்க கேக்குறீங்க?
தகுதியின் அடிப்படையில திரும்ப அவங்களுக்கு வீடு தவறு கொடுப்பாரு. நீங்க வந்து அரசு ஊழியராக இருக்கீங்க, அதனால உங்களுக்கு நிராகரிக்கப்பட்டது மனு கொடுப்பாங்க. நீங்க இப்ப என்ன சொல்லுவீங்க? இந்த கூட்டத்துல 400 மனு வேணும்னா 400க்கும் பட்டா கொடுக்கணும், வீடு கொடுக்கணும்.
இங்க அரசு ஊழியரா இருக்கக்கூடாது ஒண்ணு. மூணாவது நீங்க இது எல்லாமே இது பண்ணுவாங்க. ரெண்டாவது என்ன போட்டீங்க, கிராமப்புறத்தில் ஏதாவது இடம் வாங்கி போட்டிருந்தால் பட்டா இடமாக இருக்க வேண்டும். ஏன் கஷ்டப்பட்டவன் பட்டா இடத்துல 6 லட்ச ரூபா 3 18 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தா அவன் சொந்தத்துல வீடு கட்டிக்க மாட்டானா? அவன் அரசு பெரம்போக்குல ஆக்கிரமிச்சிருப்பான். அதுல வந்து பரிசீலனை செஞ்சு நீங்க பட்டா கொடுத்துட்டு வீட்டை கொடுங்க ஐயா.
நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், கிராம சபை கூட்ட நோக்கம் வந்து சர்ச்சை பண்றதுக்கு இல்லை, தீர்ப்பு பண்றதுக்கு தான்.
இதைத்தான் ஏன் கேட்கிறோம்.
நான் என்ன சொல்றேன்,
அப்ப நாங்க ஒண்ணுமே விவாதிக்கலையா? நாங்க விவாதிக்கல.
நான் வந்து என்ன சொன்னேன், ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு இல்லைன்னு சொல்லி வருவாய்த்துறையில சர்டிஃபிகேட் வாங்கி எல்லாத்துக்கும் போடணும்னு சொல்லி தீர்மானம் போட போறாங்க.
என்ன சொன்னீங்க? போடுங்க, அதை எழுதுங்க, அதை எழுதுங்க.
நீங்க அதை சொல்றதுக்கு இல்லாம ஒரு ஆள் அப்படி அதை போடணும்,
இல்ல இல்ல எழுதுங்க. எதுல ஏதாவது ஆட்சேபம் இருக்காமா? எழுதுங்க, தீர்மானம் எழுதுங்க, வச்சிட்டு இருக்க எழுதுங்க, செய்யுங்க,
அதை வேணா செய்வோம். மனு
தீர்மானத்துல எழுதுங்க,
தீர்மானத்தை ஏத்துங்க. ஆட்சேபனைக்குரிய பெரம்போக்கு நிலங்களில் பட்டா வழங்குவதற்கு ஒரு மாத காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் எழுதுங்க,
தீர்மானத்துல எழுதுங்க கூடாது.
எழுதுங்க. இல்லாதவங்க பயனடையணும்.
அதாவது எப்படி தெரியுமா நம்ம போட போறோம், நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாரும் கேட்டுக்கோங்க. இது என்னோட ஐடியாவை தான் புறமுக படம். அதாவது மாப்பிள்ளை ஊராட்சியில் வந்து இலவச பட்டா வந்து 8000 பட்டா வழங்க வேண்டியதுனால மக்கள் வந்து கனவு திட்டத்தை வந்து பயன்பெற முடிய விடலை. அதனால புறம்போக்கு இடத்துல குடியிருக்கிறவங்களுக்கு வருவாய்த்துறை மூலியமா வந்து ஆட்சேபனைக்குரிய புறம்போக்குல இவங்க குடியிருக்கலன்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இந்த இடத்துக்கு போடணும்னு சொல்லி தீர்மானம் போடுவோம். இதான் மேட்ரு. ஏன்னா தெளிவா எழுதுங்க, கேட்கணும்.
அது கவர்மெண்ட்ல வாய்ப்பு இருக்கா?
ஏக்கா அடுத்த தேர்தல் கொடுக்கணும், மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுதான், வீடு கொடுக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா செய்வாங்க.
சரி, ஆகஸ்ட் 15 அன்னைக்கு கனிமொழி அக்கா இவங்க எல்லாம் கொஞ்சம் வர சொல்லுங்க. வந்து அந்த கூட்டம் வேற மாதிரி வச்சு பேச வேண்டியதானே அதுல.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனா இது எப்படி தெளிவா எழுதும்? கிராம சபை கிடையாது,
என்ன யாரு கிராம சபை?
எல்லாத்துக்கும் தானே,
யாரு கிராம சபை?
கிராம சபை கிடையாது.
எத்தனை பேரா
எல்லாத்துக்கும் தானே.
பொதுமக்கள் அப்ப எந்திரிக்கிற பொதுமக்கள் வந்து உட்காருங்க அது தவறு.
பொதுமக்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அப்ப உட்கார சொல்லுங்க, மனு எழுதுங்க.
நீங்க வந்து உங்க
எப்படி பேசி முடிச்சு நீங்க மனு வாங்கணும்?
பேசி முடிச்சுட்டா வேணாம்.
கூட்டத்துல வந்து நீங்க வந்து ரவுடிசம் பண்ற மாதிரி பேசுறது அதை வந்து விரும்பல, தவறா பேசக்கூடாது.
ஏன்னா யாருமே ரவுடி பண்றா, யாரும் தவறா பேசல.
நம்ம மனு வாங்கிட்டு உட்காருங்க, அது தவறு இல்லை.
இல்ல இல்ல
மனு வாங்கிட்டு உட்காருங்க.
எடுக்க இல்ல, அதுக்காக எதுக்கு மனு வாங்குறீங்க?
மனு கொடுத்தா என்ன பிரச்சனை முடியும்?
இந்த வார்த்தையை நீங்க பண்ணணும்.
மனு ஆள் கொடுக்கலப்பா,
நாங்க ரவுடி கிடையாது, நாங்க பொதுமக்கள்.
ஏன் நான் நான்
மனு ஆள் கொடுக்கல,
தலைவர் அவர்களே, தலைவர் தலைவர்
பேசி முடிச்சோட வாங்க வேண்டியதப்பா.
அவர் பேச பதில் சொல்லணுமா இல்லையா?
நீங்க உட்காருங்க. தலைவர், நீங்க இந்த வார்த்தையை நீங்க எடுக்கணும்.
என்னப்பா இப்படி பேசுறீங்க? ஏன் ஒரு மனு
ரவுடிசம் நாங்க பண்ணல. இதை நீங்க வன்மையா கண்டிக்க,
பேசி முடிச்சோன்னா
மனு கொடுத்தா மனு வாங்கிக்கணும்.
வன்மையா கண்டிக்க. நாங்க ரவுடி பண்ணல,
பேசி முடிச்சோட மனு வாங்க வேண்டியதா?
பொதுமக்களை பார்த்து சொல்லு, மனு
நாங்க ரவுடிசம் பண்ணல,
பொதுமக்கள்
கொடுக்காதீங்க, மனு கொடுக்காதீங்க, நாங்க பேச போறோம் அப்படின்னு பொதுமக்களை பார்த்து சொல்லு.
நாங்க புறக்கணிக்கோம்.
பேசி முடிச்சோட இது வந்து
அவர் கிட்ட போனா என்ன சொல்றாரு?
அது நாங்க அப்ப நாங்க ரவுடியா?
நிப்பாட்டின மாதிரி
ரவுடி
நாங்க ரவுடியா? அப்ப ரவுடிசம் பண்ண மாதிரி பேசுறோமா?
பொதுமக்களை பார்த்து மனு கொடுக்காதீங்க, நாங்க பேசிட்டு
ஆனா, நீங்க அவங்க சொல்றாங்க, உங்களுக்கான கூட்டம் இல்ல.
அவரு கேட்கல.
நாங்க ரவுடி பண்ணல, நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நீங்க எப்படி ரவுடி சொல்லலாம்? நீங்க எப்படி எங்களை ரவுடின்னு சொல்லலாம்?
நீ என்ன தனிப்பட்ட பேட்டி கொடுத்துருக்கீங்க?
அப்ப நீங்க ரவுடின்னு சொல்லுங்க. நாங்க பேட்டி கொடுக்கல.
ஏய், நீ உட்காருங்கப்பா.
நீங்க எப்படி ரவுடி சொல்லலாம்? நீங்க எப்படி ரவுடி சொல்லலாம்?
நீங்க ரவுடின்னு சொன்னா தப்பா இல்லையா?
நீங்க எப்படி ரவுடி சொல்லலாம்?
ரவுடின்னு சொல்லலாமா? எங்களை எங்க மேல எத்தனை வழக்கு இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
எப்படி எப்படி நீங்க சொல்லுங்க.
நீங்க ரவுடின்னு சொன்னா தப்பா இல்லையா?
நீங்க எப்படி ரவுடி சொல்லலாம்?
இல்ல, என் மேல எத்தனை கேஸ் இருக்கு சொல்லுங்க.
நீங்க ரவுடி
வழக்கு இருக்கா? நீங்க ரவுடின்னு சொல்லக்கூடாது.
ரவுடி எப்படி சொல்லலாம்?
என் மேல ஏதாவது வழக்கு இருக்கா?
நீங்க எப்படி ரவுடி சொல்லலாம்? நான் உட்கார முடியாது. ரவுடின்னு சொல்றதுக்கு பையனை மாதிரி பண்ணணும். ரவுடி நாங்க ரவுடியா?
ரவுடி நீங்க சொல்லலாமா? அந்த வார்த்தை நீங்க சொல்லலாமா?
பண்ற மாதிரி பண்ணாதீங்க.
இல்ல, நாங்க ரவுடி.
நாங்க ரவுடியா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.